அதிமுகவுடைய வலுவான மண்டலம் அப்படின்னா அது மேற்கு மண்டலம் தான். அங்க மிக முக்கியமான முகமாக இருந்த, இன்னும் சொல்ல போனா கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் அரசியல் அனுபவம் கொண்ட முக்கிய ஆளுமையான திரு கே ஏ sengottaiyan அவரு அங்கிருந்து தமிழக வெற்றி கழகம் அங்க போய் இணைஞ்சது அப்படிங்கிறது, இதனால மேற்கு மண்டலத்துல அதிமுக பலகீனப்படும், பிரதான எதிர்கட்சி பலகீனமாக மாறுவது ஒரு வகையில ஆளுங்கட்சியான திமுகவுக்கு பாசிட்டிவ் தான். ஆனாலும் புதிதாக அரசியல் களத்துக்கு வந்திருக்கிற திரு விஜய் வலிமை பெறுவதை முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான திரு மு க ஸ்டாலின் பெரிதாக விரும்பலைங்க. இதெல்லாம் பார்த்துதான் தொடக்கத்துல பெருசா ஆர்வம் காட்டலைனாலும் இறுதி நேரத்துல எப்படியாவது கே ஏ எஸ் இந்த பக்கம் வந்தா நல்லதுதான், ட்ரை பண்ணுங்க அப்படின்னும் அமைச்சர்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுத்திருந்தாரு. ஈரோடு திரு முத்துசாமி சீனியர் அமைச்சர், அவரு அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் போனது இந்த டீலு. ஆனா அவருக்கும் கேஏஎஸ்க்கும் ஏற்கனவே பெருசா ரெண்டு பேரும் ஒரே கட்சியில இருந்தாங்க இல்லையா அதிமுகல, பெரிய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சரியில்லை. சரின்ட்டு தான் இந்த பக்கம் திரு sekar babu அவர்கிட்ட இந்த அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டது. அவரும் ட்ரை பண்ணாரு. ஆனா கேஏஎஸ் உறுதியா இருந்துட்டாருங்க. இதுல எம்கேஎஸ் முக்கியமா யோசிக்கிறது விஜய் பக்கம் கேஏஎஸ் போன்ற முக்கியமான சீனியர்கள் அங்க போய் சேருவது அப்படிங்கிறது, டிவிகேல இணைவது அப்படிங்கிறது, ஏனைய முக்கியமான சீனியர்கள் அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்களோ இல்ல அரசியல் இருக்கக்கூடிய சீனியர்களுக்கு tvk ஒரு ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுக்கலாம். இதை காரணம் காட்டியே பலமான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு மேலும் மேலும் குடைச்சல்களும் அவங்க கொடுக்கலாம். அப்படி நடந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல dmk ஆட்சிக்கு வந்தாலும் வலுவான எதிர்கட்சி என்கிற அந்த அந்தஸ்து அதிமுக கிட்ட இருந்து அது tvk பக்கம் போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. சிஎம் பொறுத்த வரைக்கும், இன்னும் சொல்ல போனா dmk கட்சியுடைய ஒரு லீடரா அவரை பொறுத்த வரைக்கும் அதிமுக தேர்தலில் தோல்வி அடையணும், ஆனா பிரதான எதிர்கட்சியாக அதிமுக தான் வலுவோடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஏன்னா tvk வெர்சஸ் டிஎம்கேன்னு களத்தை உருவாக்குவோம், அதுதான் எங்க டார்கெட்டுன்னு ஓயாம பேசிட்டு இருக்காரு திரு விஜய். அதுக்கு இடம் கொடுக்க கூடாது. ஒன்ஸ் புதிதாக ஒருத்தர் உள்ள வந்துட்டா அதுக்கப்புறம் பல முனை போட்டிகளாக மாறும். அது பலருக்கு ஓப்பனா சொல்லணும்னா டெல்லிக்கு பாஜகவுக்கு கூடுதல் நம்பிக்கையை கொடுத்துடலாம் அப்படின்னும் கருதுறாங்க எம்கேஎஸ் அறிவாலய டீம்க.